வெஸ்ட் பெங்காலோட, அதாவது மேற்கு வங்கத்தோடைய முதல்வர் இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி, இவர் வந்து என்ன இப்போ சமீபத்தில் ஒரு அறிக்கை அறிவிப்பு வெளியிட்டிருக்கார். பேட்டியில் என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து ஆதார் கார்டுக்கு இணையாக வந்து மைனாரிட்டிஸ், அதாவது சிறுபான்மையினருக்கு வந்து வேறு ஒரு கார்டு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஏற்கனவே இந்த மேற்கு வங்க மாநிலத்தில் பல்வேறு சர்ச்சைகள் உட்பட்டிருக்கு. என்ன சர்ச்சை என்ன, ஊடுருவல்காரர்கள், மைக்ரன்ட்ஸ், அதாவது பங்களாதேஷ்லேருந்து வரக்கூடிய ஊடுருவல்காரர்கள், அவர்களுக்கு வந்து நிறைய பேர் உள்ள வரனால வந்து அவங்களுக்கு ஆதார் கார்டு இந்த மாதிரி விஷயங்களை வந்து மத்திய அரசு கவனம் செலுத்தி விட்டுருக்கு. அதனால் சில கார்டுகள் வந்து இது டீஆக்டிவேட் பண்ணுற மாதிரி சூழ்நிலை இருக்குது. இது தொடர்பாக வந்து மத்திய அரசோட ஆதார் நிறுவனம் அந்த அமைப்பு வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் தொடர்ந்து ஆதார் டேட்டா பேஸ் அப்டேட் பண்ணும்போது அதுக்குண்டான விஷயங்கள் எல்லாமே நாங்கள் வந்து ஒவ்வொரு ஆதார் அட்டைதாரருக்கும் நாங்கள் வந்து தகவல் கொடுத்துட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு மம்தா பானர்ஜியோட அறிக்கை, அதாவது எப்படின்னா ஒரு மத்திய அரசு கொடுத்தக்கூடிய கார்டுக்கு மாற்றாக இன்னொரு கார்டு நாங்கள் வந்து ஒரு ஐடென்டிட்டி கார்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மம்தா மமதையில் ஆடுகிறார் என்று தான் சொல்ல வேண்டும். ஏன்னா இது தேச துரோகத்தினுடைய ஒரு உச்சகட்டமாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். இல்லீகலாக குடியேறி அதுவும் இந்த நாட்டிற்குள்ளர ஊடுருவி வந்தவர்களுக்கு நான் வந்து அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுப்பேன், அவர்களுக்கு அங்கீகாரம் கொடுப்பதற்காக அந்த மாதிரியான சட்டவிரோத குடியேறியவர்களுக்கு நான் ஒரு கார்டு தருவேன் அப்படிங்கிறது தேச துரோகம் இல்லாமல் வேற என்ன? இந்த நாட்டில் நீங்கள் யாரை வேணால் உள்ளே விட்டுருவீங்களா? இந்த மாதிரி உலகத்தில் எந்த ஒரு மாநிலமும் சொல்லும், எந்த ஒரு நாட்டில் உள்ள மாநிலமும் சொல்லும் அப்படின்னு எனக்கு தெரியல. மத்திய அரசு இன்னைக்கு ஆதார் கார்டு என்பதை கொண்டு வந்ததே எதற்காக? இந்த மாதிரியான இல்லீகல் குடியேற்றவர்களை முழுவதுமாக நீங்கள் வந்து தடை செய்ய வேண்டும் அப்படி என்பதற்காகத்தான். ஆனால் நீங்கள் வந்து இல்லீகலாக உங்களுடைய எதுக்குமே இல்லாமல் அனுமதி இல்லாமல் வரவர்களை எல்லாத்தையும் நான் குடியேற்றுவேன், அவர்களுக்கு எல்லாத்திற்கும் நான் வந்து இந்த மாதிரி ஒரு கார்டு இஷ்யூ பண்ணுவேன் அப்படிங்கிறது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் ஒரு மத்திய அரசால்? ஆனால் எவ்வளவு பிரச்சனைகள் வெஸ்ட் பெங்காலில் இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு, எவ்வளவு கலவரங்கள் இன்னைக்கு தொடர்ந்து மம்தா ஆட்சியில் வந்ததுக்கப்புறம் வந்திருக்குன்னு பார்க்கணும். ஏற்கனவே கூட கோர்ட்டே கூட கேட்டாங்க, எப்படி இந்த மாதிரி ஊடுருவல்காரர்களை நீங்கள் அனுமதிக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி கேள்வியும் கேள்வினார்கள். அவர்கள் ஏன் கைது செய்யப்படவில்லை அப்படின்ற கேள்வியும். ஆனால் அது எதையுமே எந்த ஒரு சட்டத்தையும் மதிக்காமல் தன்னிஷ்டத்துக்கு ஒரு பேச்சுக்கு இந்த மாதிரி அவர்கள் சொல்லி கொண்டிருப்பது அப்படிங்கிறதை மத்திய அரசு இனியும் பார்த்து கொண்டிருக்குமா, இல்லை இனியும் பார்த்து கொண்டுதான் இருக்க போகிறதா அப்படிங்கிற கேள்வி நமக்கு முதல்ல எழுகிறது. முதல்ல இந்த மாதிரியான முக்கியமாக இந்த மாதிரியான விஷயங்கள்ல இவ்வளோ மோசமாக இன்னைக்கு வந்து பேசுகிறார் அப்படின்னு சொன்னா உடனடியாக இந்த அரசு கலைக்கப்பட வேண்டும். ஆனால் மத்திய அரசு எப்படி இதை பார்க்கிறதுனா, ஒரு எலெக்டட் அரசு, ஒரு ஜனநாயக ஆட்சியில் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு, அந்த அரசை வந்து கலைப்பது என்பது ஒரு சரியான முடிவல்ல அப்படிங்கிறதுனால மத்திய அரசு இவ்வளோ நாள் காத்திருக்கிறார்கள். ஆனால் தேசத்தினுடைய ஒற்றுமைக்கும் ஒருமைப்பாட்டிற்கும் எதிராகவே ஒரு செயல்பாடு நடக்க போகிறது, இல்லை தேசத்திற்கே ஆபத்தான ஒரு செயலை இன்னைக்கு செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னா தேசம்தான் முக்கியமே தவிர மற்ற எதுவும் அந்த இடத்துல முக்கியம் கிடையாது. அதனால் தேசம் முக்கியம் என்கிற அளவில் பார்த்து இன்னைக்கு வந்து முதல் வேலையாக இந்த அரசாங்கத்தை கலைத்தாக வேண்டும், டிஸ்மிஸ் செய்யணும். நீங்கள் ஏன்னா யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு ஏற்கனவே வந்து நாடு முழுவதும் இந்த மாதிரியான சட்டவிரோதமாக குடியேறி இருப்பவர்களால் தான் எல்லா இடத்துலையும் பிரச்சனை வருதுங்கிறதை நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு அங்கேருந்து தான் வந்து தமிழகத்துக்கும் சரி, கர்நாடகா, கேரளா, இப்படி பல மாநிலங்களில் இப்போ அங்கேருந்து வந்தவர்கள் இங்கே குடியேறி இருக்கிறார்கள் என்பதை பார்க்குறோம். ஏன்னா அங்கேருந்து வந்து ஒரு கார்டை வாங்கிட்டு இங்கே வந்துட்டு அதுக்கப்புறம் இங்கே இன்னும் இப்போ அந்த அம்மா வந்து ஒரு பர்மனெண்ட்டாகவே ஒரு கார்டை கொடுக்குறாங்கன்னா இப்போ அந்த கார்டை எடுத்துக்கொண்டு இவர்கள் உள்ளே வந்துவிட்டால் இங்கே வந்து ஒரு ஓட்டர் ஐடி, இங்கே வந்து பாஸ்போர்ட்டு எல்லாமே இங்கே வந்து வாங்கிடலாமே நீங்கள் அதை வச்சுட்டு. அப்போ இங்கே நீங்கள் வந்து ஓட்டர் ஐடி மற்ற ஐடிக்கள் நீங்கள் வாங்கின பிறகு இந்த தேர்தலை யார் நாளைக்கு முடிவு செய்வார்கள்? நாளைக்கு ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பியோ யார் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்றால் இந்த மாதிரி சட்டவிரோதமாக நாட்டிற்குள் ஊடுருவிய துலுக்கம்தான் நாளைக்கு இதை தேர்ந்தெடுப்பார் அப்படி என்கக்கூடிய நிலைமை இந்த நாட்டுக்கு ஏற்படும். இவங்க ஒரு கார்டு இஷ்யூ பண்ண போகிற விஷயத்தில் நாளைக்கு ஏற்படக்கூடிய நிலைமை இது. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கொல்லிக்கட்டை எடுத்து தான் தலையிலேயே சொறி எரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற மாதிரி. இன்னைக்கு இந்த அம்மா செய்து கொண்டிருக்கிற வேலை அப்படிதான். நாளைக்கு இந்த அம்மா இன்னைக்கு சிறுபான்மையினர் ஓட்டுக்காக இந்த ஒரு வேலையை செய்வதற்கு அவர்கள் முற்படுகிறார்கள். ஆனால் நாளைக்கு இந்த அம்மாவே இந்த கட்சியில் இருக்க முடியாது, அவர்களே தேர்தலில் போட்டியிட முடியாது அப்படி என்றக்கூடிய ஒரு நிலை இவர்களுக்கு வரும் அப்படி என்பதை இவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. ஏன்னா நாளைக்கு இவங்க என்ன பேசுவாங்க, நான் எங்களால் தான் நீ ஜெயிச்ச, அதனால் நாங்கள் சொல்கிறத நீ கேளு அப்படிங்கக்கூடிய நிலை தான் வரும். அதற்கப்புறம் என்ன ஆகும்னா இவர்கள் பெரும்பான்மையினராக ஆக ஆக இவர்களையே அவர்கள் தேர்ந்தெடுக்க போறதில்லை. ஆனால் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சில அரசியல் லாபங்களுக்காக தேசத்திற்கே எதிரான ஒரு வேலையை இதை செய்து வருகிறார்கள். இதை தொடர விடுவது என்பது தேசத்திற்கு நல்லதல்ல. பாஜக அப்புறம் எதற்காக இப்போ நம்ம வந்து உள்துறை அமைச்சகம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இருக்கிறது. இப்போ உள்துறை அமைச்சகம் அப்படின்னா என்ன, நாடு முழுவதும் இந்த மாதிரியாக சட்டவிரோதமாக குடியேறுவது, இந்த நாட்டினுடைய உள்நாட்டு பாதுகாப்பு, இவைகளையெல்லாம் பாதுகாக்கத்தானே இருக்கிறது. அப்போ இன்னைக்கு இந்த சந்தேஷ் காலியில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் எவ்வளோ பெரிய கலவரம் இன்னைக்கு இந்த சந்தேஷ் காலியில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த மாநில அரசு அந்த எந்த ஒரு நடவடிக்கையும் இன்னும் இப்போ வரைக்கும் எடுக்கவில்லை. அதில் பாதிக்கப்பட்ட மக்கள் இன்னைக்கு வீதியில் இறங்கி இன்னைக்கு போராடிய பிறகும் எத்தனை பெண்கள் இன்னைக்கு அதில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவ்வளோ பேரும் இன்னைக்கு வந்து போராடின பிறகும் கூட இன்னைக்கு வந்து இந்த மம்தா அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அப்போ இப்போ தான் நம்ம முதல் செய்தியில் பார்த்தோம், எப்படி நாங்கள் வந்து இந்தியாவை நாங்கள் இன்வேடு செய்ய போகிறோம் என்று இன்னைக்கு தியோபந்த் அறிவிக்கிறது.
அப்போ இதெல்லாம் என்ன அப்படின்னா, இதற்கு இந்த மாதிரியான ஒரு தேச துரோக செயல்களுக்கு நம்ம மாநிலங்களே துணை போவது அப்படிங்கிறது தான் நம்ம நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு விஷயமே. இதுதான் நம்ம நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு என்ன சொல்கிறது, அன்ஃபார்ச்சுனேட் அப்படின்னு சொல்லலாம். மிகவும் துரதிருஷ்டவசமானது. எதற்காக இதை இவர்கள் செய்கிறார்கள் என்றால், இவர்களுடைய அரசியல் லாபத்திற்காக, கொஞ்ச நாள் இவங்க அரசியல் இருக்க போகிற விஷயத்திற்காக நாட்டை அடகு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் உடனடியாக எந்த ஒரு காலதாமதமும் செய்யாமல் இப்படி ஒரு கார்டை வந்து இன்னைக்கு இவங்க சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரியான ஒரு கார்டை இவர்கள் இஷ்யூ பண்ணுவதற்கு முற்படுவார்களா என்றால் உடனடியாக இந்த அரசு கலைக்கப்பட வேண்டும், சிறிதும் தாமதமின்றி கலைக்கப்பட வேண்டும். காரணம் என்னவென்றால் இது தேசத்திற்கு ஆபத்தான ஒரு விஷயம். ஏன்னா இவ்வளவு நாள் நீங்கள் வந்து எல்லாத்தையும் நீங்கள் வந்து மேற்கு வங்காளத்தில் நடந்த எல்லாத்தையும் கண்டும் காணாமல் அதை பொறுத்தும் அப்படியே போனதெல்லாம் சரிதான். ஆனால் இனிமேலும் கூட இதற்காக காத்திருக்க வேண்டிய ஒரு அவசியம் கிடையாது. அதனால் உடனடியாக இதை வந்து அவர்கள் ஆட்சியை கலைக்க வேண்டும். பார்ப்போம் பொறுத்திருந்து.
நன்றி மேடம்.
நன்றி.